ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானலில் மரப்பூக்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வண்டிகை மேலே எவ்வளோ பூ விழுந்து கிடக்கு பாருங்கள். இது வந்து 4வது தெருவு, கொடைக்கானல் மூஞ்சிக்கல் 4வது தெருவு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மரங்கள். எனக்கு அங்கே நான் வந்தாலே இந்த பூ மரங்கள் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வெயில் இல்லாமல் இருந்துச்சு, அதனால் மழை வர தருணமாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்தோடனே பார்த்தா மழை ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு வீட்டில் நிற்க வேண்டியதாயிருச்சு. அந்த வீட்டில் நின்றுட்டு தான் இந்த வியூலாம் எடுத்தேன். நான் வந்து இந்த டாப்லேருந்து உங்களுக்கு கீழே எடுத்திருக்கேன். ஆனால் இந்த சைடு இருந்து அந்த பக்கம் எடுத்ததில்லை. நான் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இது டவுன் ஏரியா, இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி இந்த பக்கம் இருந்து நான் அந்த பக்கம் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் வீடியோ எந்த பக்கம் நின்று எடுத்தனோ அந்த பக்கத்தை இன்றைக்கி இந்த பக்கம் இருந்து நான் எடுக்கிறேன். 7வது தெருவுலேருந்து நான் எடுக்கிறேன், சரிங்களா? 7வது தெருவோட ஆப்போசிட்லேருந்து எடுக்கிறேன். இந்த நான் நிற்கிற இடம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு காலத்தில் வெறும் காடாக இருந்துச்சு, குங்குளிய சோலையாக இருந்துச்சு. இந்த இடத்துக்கிட்டேலாம் வரும்போது ரொம்ப பயப்படுவோம். இன்றைக்கெல்லாம் இங்கே வந்து எவ்வளோ வீடுகள் பாருங்கள், பயங்கர டாப்பில் இருக்குது வீடுகள். சொல்ல முடியாத அளவுக்கு வந்து கொடைக்கானல் வந்து மாறிடுச்சு. இன்னும் பக்கத்தில் ஒரு தகர வீடு மட்டும்தான் இருக்குது, அதுவும் டெவலப் ஆயிரும். மழை வர அறிகுறி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், லேசாக வந்துச்சு, அதனால் ஒதுங்கிட்டேன். கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செம்ம மழை, தாங்கவே முடியலை, அப்படி ஒரு மழை, சத்தமான சத்தம். ஏன்னா நான் நின்ன இடம் வந்து மேல் மாடி வந்து தகரம் போட்டிருப்பாங்க. அதனால் நிறைய வீடுகள் வந்து தகரம் போட்டிருப்பாங்க, 2வது மாடி 3வது மாடி. அதனால் ரொம்ப சத்தமாக கேட்கும். சரியான மழை பாருங்கள், எப்படி பிடிச்சி ஊற்றுது பாருங்கள். இதெல்லாம் எனக்கு ஒரு சின்ன பிள்ளையில இந்த மாதிரி மழைக்கு நின்ன அனுபவங்கள் இருக்குது. சின்ன பிள்ளையில மழைக்கு இந்த மாதிரி நின்றுருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய வீடுகளில் நின்னதில்லை, குடிசை வீடுகள் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்லாம் அந்த காலத்தில் வீடுகளே கிடையாது. இப்போ இங்கேருந்து அந்த பக்கம் பார்க்குறோம், இவ்வளோ லட்சக்கணக்கான வீடுகள் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு 10 வீடு 15 வீடு இருக்கும் ஒவ்வொரு இடத்துல. அதாவது ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒருக்க, 200 அடிக்கு ஒரு இடத்துல, 100 அடிக்கு ஒரு இடத்துல, அந்த மாதிரி தான் இருக்கும் வீடுகள். இப்போ வந்து இவ்வளோ கூட்டமாக மாறிடுச்சு. இது வந்து ரேடியோ ஸ்டேஷன் ஃப்ரெண்ட். இந்த orange colour building radio station. அதை உங்களுக்கு 2-3 தடவை காட்டிட்டேன், ஆனால் நான் சொல்லலை. ரேடியோ ஸ்டேஷன் அது. இந்த வழியாக தான் நாங்கள் ஏறி ஸ்கூலுக்கு போவோம். இப்போ அதெல்லாம் வேலி போட்டாங்க.
தண்ணி எடுக்கக்கூட எங்கள் தெருவில் இருந்தே இங்கே 3 தெருவு தாண்டி இந்த மேல் தெருவுக்கு தான் வருவோம். இங்கே பாருங்கள், இந்த கொடைக்கானலில் வந்து இந்த பாதைகள் சருவலாக இருக்கிறனால தான் தண்ணி தேங்குறது கிடையாது. கீழ்நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா லெவலில் மழை வந்தால் பஸ் அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கும் இல்லையா பெரிய மழைக்கெல்லாம். எங்கள் ஊரில் அப்படி இல்லை. இந்த மாதிரி டேப்பராக இருக்கு பாருங்கள் ரோடு. அதனால் தண்ணி இறங்கி போயிடும். தண்ணி இறங்கி அந்த கீழே மட்டமாக தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு பாலம். அப்போல்லாம் அது நல்ல தண்ணி பாலமாக இருந்துச்சு. இப்போ சாக்கடை தண்ணி ஆறு ஆயிடுச்சு. அந்த இடத்துட்ட போய் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல உள்ள வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த காலத்தில் அந்த ஆற்று தண்ணியில் 2 மாடு விழுந்து செத்து போச்சு. 2 மாடு அந்த தண்ணியில் அடிச்சிட்டு வந்து செத்து போச்சு. ஏன்னா அவ்வளோ மோசமாக அந்த இப்போ தான் பாலம் போட்டிருக்காங்க. அப்போல்லாம் கல் மட்டும்தான் இங்கிட்ட அங்கிட்டும் கடந்து போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி. ஆனால் மனுஷருக்கு அந்த நேரம் எதுவும் இல்லை. அந்த ஆற்றுல ஒரே ஒரு மனுஷர், ஒரு 96வது வருஷம் 95வது வருஷம் ஒரு மனுஷர் அடிச்சிட்டு போயிட்டார். தெரிஞ்ச ஒரு நபர் தான் அடிச்சிட்டு போயிட்டார். நல்லா பாருங்கள், வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, நின்றுக்கிட்டே இருந்தால் ரொம்ப நேரம் ஆச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சாக்கடையாறு. எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் மழை வந்தால் மட்டும்தான் அதில் தண்ணி போகும். இப்போ மழை தண்ணி சாக்கடை தண்ணி எல்லாம் சேர்ந்து ஓடுது. அதை விட்டு கீழே இறங்குனா ஹைவே ரோட்டில் இங்கே பாருங்கள் எப்படி சாக்கடையாறு ஓடுது, எவ்வளோ தண்ணி ஓடுது. மொதல் அந்த தண்ணியெல்லாம் நடு ரோட்டில் தான் வரும். ரொம்ப பயங்கரமாக இருக்கும் தண்ணி நடு ரோட்டில் வரும்போது. இப்போ வாய்க்காவில் ஒதுக்கி விட்ருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து சேஃபாக கடந்து போவாங்க. இது வந்து மெயின் ஹைவே ரோடு. அந்த வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு இல்லையா, அந்த ரோடு இது. அந்த ரோடை கிராஸ் பண்ணணும். வண்டிகை வந்துட்டுருக்கு, மழை வந்துட்டுருக்கு. இதை கிராஸ் பண்ணி போயிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பேசி ஒரு 10 நிமிஷம் கூட எல்லாம் இங்க பாருங்க எப்படி போகுது பாருங்க.
இதான் ரேடியோ ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த orange colour building radio station. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.